அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான வீடியோவில் நாம ஹஜ்ரத் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்களுடைய அற்புத துஆவை பார்க்க போறோம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் இறந்த உயிரினங்களை உயிர் கொடுத்து எழுப்ப விரும்பினால் இரண்டு ரகத் தொழுவார்கள். முதல் ரகத்தில் தபாரக்கல்லதி சூராவும், இரண்டாம் ரகத்தில் அலிஃப்லாம் மீம் தன்சீலுல் கிதாப் என்கின்ற சூறாவையும் ஓதுவார்கள். அதன் பின் அல்லாஹ்வை புகழ்ந்த பின் அல்லாஹ்வின் 7 திருநாமங்களை கூறுவார்கள். யா கதீமு, யா ஹஃபியு, யா தாயிமு, யா ஃபர்து, யா வித்ரு, யா அஹது, யா சமத். பூர்வீகமானவனே, மறைவானவனே, நிரந்தரமானவனே, தனித்தவனே, ஒருவனே, தேவையற்றவனே என்று ஓதுவார்கள். மிகவும் சிக்கலான பிரச்சனையாக இருந்தால் யா ஹய்யு யா கய்யூம், யா அல்லாஹ் யா ரஹ்மான், யாதல் ஜலாலி வல் இக்ராம், யா நூர சமாவாதி வல் அர்ல் வமா பைனஹுமா வ ரப்புல் அர்ஷில் அலீம் யா ரப்பி என்ற இந்த 7 திருநாமங்களை கொண்டும் துஆ செய்வார்கள். இந்த திருநாமங்கள் மிக பெரும் பயன் உள்ள திருநாமங்களாகும். ஆக நம்மளும் இந்த திருநாமங்களை ஓதி பயன்பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.